மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த போலீஸ் செமினாரை பொறுத்தளவுக்கு போலீஸ் அண்ட் எஸ்ஐ செமினார் சொல்லியிருந்தோம்ல வரக்கூடிய மதுரையில். ஸோ அதில் பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்காங்க. பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸ், பொதுவாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க, நல்லா தெரிஞ்சுக்காங்க. நானும் யோசிப்பேன், எப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயே இருந்தால் அதாகுமா அப்படின்ட்டு. நேரடி சந்திப்பு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதான், ஒரு ஒரு ஆய்வு, ஒரு என்னது ஒரு ஆய்வு. நேரடி சந்திப்பு அப்படிங்கிறது சும்மா இல்லை. இப்போ அந்த விஷயம் என்ன, அதை புகுத்தும் போது ஒரு கல்வியை புகுத்துற மாதிரி தான். இப்போ போலீஸ் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, மொத்தம் எண்பது கொஸ்டின். எத்தனை? எண்பது. அங்கிட்டு உங்களை எஸ்ஐன்னு வச்சுக்கோங்க, அவங்க சோசியல் சயின்ஸில் உங்களுக்கும் வருதுல்ல, நீங்களும் கவனிச்சுக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் இந்த செமினாரை முடிச்சுட்டு எஸ்ஐக்கு வந்து பேட்சை வந்து அனௌன்ஸ் பண்ண நிறைய பேர் கேட்டீங்க. முதல் இந்த வாரம் அந்த செமினாரில் முறைப்படி எஸ்ஐனா என்னங்கிறத அங்கே எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா கொடுத்துட்டு அழகாக திருப்தியாக கரெக்டாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதான் பிளானு. ரைட்டா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எஸ்ஐக்குன்னா இதுதான் ப்ராசஸ்ன்னு ஒரு பிளான் இருக்குது, ரைட்டாங்க? ஏன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூங்கனால. போலீஸுங்கிறது அப்படி கிடையாது, சிக்ஸ்த்து டு டென்த்து அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இருக்குது. அப்படி சிக்ஸ்த்து டு டென்த்தில் இப்போ சோசியல் சயின்ஸ் தான் பிக்கஸ்ட் கான்செப்ட், அதுக்கப்புறம் சயின்ஸு, அதுக்கப்புறம் ரீசனிங். இந்த மூணில் எதையாவது ஒன்றை இந்த மாதத்துக்குள்ளே முடிக்கணும். இந்த ஏப்ரலுக்குள்ளே, மே மாதத்துக்குள்ளே அங்கிட்டு எதையாவது ஒன்று முடிக்கணும். ஜூனில் எக்ஸாம் வந்துடும், ரைட்டா? இல்லை சார் ஜூலையில் எக்ஸாம் வருங்கிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்காங்க, நீங்கள் ஆகஸ்ட்டில் எக்ஸாம் வந்தாலும் இப்படி எதிர்பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பீங்களே தவிர அதற்கான தீர்வை உடனே பிடிக்க மாட்டீங்க. பொதுவாக எல்லா குரூப்பில் இருங்க, எல்லோரும் மெட்டீரியல் அனுப்புவாங்க, ஷார்ட் மெட்டீரியல் அனுப்புவாங்க, இந்த கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒன்று போடுவாங்க, லைக் கொடுப்பாங்க, அன்லைக் கொடுப்பாங்க, யூடியூப்பை தேடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, ஆயிரம் செய்யலாம். புத்தகத்தை தூக்கி உக்காந்து படித்தவங்க மட்டும்தான் பாஸு. இந்த முறை நீங்கள் பிசிஏ வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியுது இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா இல்லை எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இல்லையா அதெல்லாம் தேவையில்ல. கால்ஃபர் வந்திருக்கா வரலையா? வந்துருச்சு. போலீஸுங்கிறது தேவைப்படுதா உங்களுக்கு, ரைட்டா? போலீஸ் வந்தால் டியூட்டியை கொஞ்சம் குறைக்கலாம், நிறையா போலீஸ் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம பசங்களை கூட ஆல்ரெடி பாஸ் பண்ண பசங்களாம் அதான் சொல்கிறாங்க, இந்த தடவை எடுக்கிறதே அதுக்கு தான் சார், கொஞ்சம் ஓரளவுக்கு குறையும், ஆனால் என்ன எடுப்பாங்க, இந்த இது இந்த இது எடுக்கிறதே இதை நல்லா பயன்படுத்திக்கணும், அடுத்து எடுப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது சார், இது ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த விதத்தில் செமினாரை பொறுத்தளவுக்கு இங்கே வர்றீங்கன்னா புக்கை கொண்டு வந்துருங்க, என்ன டவுட்னாலும் கேட்டுருங்க, டிஸ்கஸ் பண்ணுவோம். போலீஸில் ஏன் தோத்தங்கிறத அழகாக சொல்கிறேன். அங்கிட்டு சோசியல் சயின்ஸு, சயின்ஸு, மேக்ஸ்னு. அதில் ஒருத்தர் கேட்டார், எஸ் சார் அங்கே நாங்கள் யாரும் வரல, நீங்களாக பேசி அந்த வீடியோவை எடுத்து போட்டு நான் எனக்கு வந்து யூடியூப்பில் போட்டு விட்ருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் உட்காந்துட்டு. ஏப்பா ஒரு ரிஸ்க் எடுத்து இப்போ நானாக எப்படி பேசுவேன், நான் ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு நான் எப்படி பேசுவேன், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பேச முடியும்? மாணவர்கள் மத்தியில் தான் எனர்ஜெட்டிக்காக பேச முடியும், ரைட்டா? உங்களுக்கு அந்த செமினாரில் நான் சொல்கிறேன் கேட்டுக்காங்க. அந்த செமினாருடைய வாடகைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் பத்து பேர் வந்தாலும் அந்த முழு வாடகை நான் தான் கொடுப்பேன், நீங்கள் ஐம்பது பேர் வந்தாலும் அந்த முழு வாடகை நான் தான் கொடுப்பேன், ரைட்டா? உங்களுடைய மாணவர்கள் மத்தியில் பேசுகிற ஒரு விஷயத்தை எடுத்து யூடியூப்பில் கொடுத்தா தான் அது வேல்யூ. நம்மளாக பேசி எடுத்து கொடுக்குன்னு அப்போ ஏதோ ஒன்று பேசுகிறதுக்காக பேசுகிறாங்க. நிறையா பேர் ஒவ்வொன்றா பேசுவாங்க, சார் அந்த வீடியோ ஃப்ரீயாக கொடுங்க சார், அப்படி கொடுங்க சார், நிறையா கேட்பாங்க, நிறையா விதமாக.
துணிச்சலும் ஒரு தைரியமும் ஒரு தாட்டியமும் உள்ளவங்க மட்டும்தான் செமினாரில் வந்து நேரடியாக உட்கார முடியும். எப்படி சொல்கிறேன் புரியுதா உங்களுக்கு? மிச்சவங்க வராதவங்க சார், வராதவங்கள அப்படி சொல்லலை, தைரியமாக கிளம்பி வாங்கன்னு சொல்கிறேன். எதுக்கு யோசிக்கிறீங்கன்னுங்கிறேன். மதுரை செமினார் தானே, மதுரையில் உங்களுக்காக தானே நாங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு வர்றோம். நாங்கள் எத்தனை பேர் வருவோம்? டீம் மட்டும் நாங்கள் எட்டு பேர் வருவோம். எத்தனை பேர்? எட்டு பேர் வருவோம் டீம் மட்டும். நாங்கள் வந்து மதுரையில் அங்கேயே ஹோட்டல் எடுத்து ரூம் எடுத்து தங்கி உங்களுக்கு கிளாஸை நல்லா ரெண்டு நாள் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் பதினாறு மணி நேரம் கத்தணுங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, போலீஸ் தானே நீங்கள், ரொம்ப தைரியமாக நீங்கள் வரலாம். ஏன்னா ஒரு பொண்ணு கேட்டாங்க, சார் நாங்கள் போலீஸ் செமினார் வரணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு தைரியமாக வர முடியல சார், பயமாக இருக்குது எனக்கு. பயப்பட வேண்டியதே இல்லை. அங்கே என்ன செமினார் வரீங்க, ரெண்டு நாள் அட்டன் பண்ணுறீங்க, அந்த ரெண்டு நாள் நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லா கவனிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் செமினார். செமினார்னால் ரெண்டு நாள் அந்த எந்த அளவுக்கு விஷயத்தை மைண்டில் ஏற்றணுமோ ஏற்றிடணும். இல்லை சார் நான் தனியாகவே படிக்கிறேன், தாராளமாக படிங்கிறேன். ஒன்று தெரியுமாங்க, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லவா, ஒரு வேளை செமினாரும் வரல, வேறு எங்கேயும் நான் அகாடமிலையும் சேரலை, எங்கே எதுனாலும் ரெகுலராக நீங்கள் வீட்டில் உட்காந்து புத்தகத்தை எடுத்து படித்தாலே பாஸ் பண்ணிடுவீங்க. நீங்களே படித்தா பாஸ் பண்ணிடுவீங்க. அதுதான் போலீஸு. அப்புறம் ஏன் சார் நீங்கள் யூடியூப்பில் கத்துறீங்க? வீட்டில் உட்காந்து படிக்க முடியல சார், டென்ஷன் ஆகுது, மறக்க முடி மறக்குது சார், வீட்டில் சூழ்நிலை சரியில்லை சார், ஒரு மாதிரி அப்படி இருக்குது சார், இப்படி இருக்குது சார், இப்படி யோசிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நான். அவங்களே செல்ஃபாக படிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு இல்லை இந்த முத்துகணேஷ், அவங்க செல்ஃபாக படிச்சுக்கிட்டே இருக்கலாம், அழகாக பாஸ் பண்ணி ஓடிடலாம். உங்களுக்கு படித்தது மறக்குது, படிக்க எந்த பாடமும் தெரியல, எந்த புத்தகமும் தெரில. ஏன்னா எல்லாருக்கும் நாலேஜ் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. இப்போ நான் நான் வாத்தியாருங்கிறவர் நல்லா படிக்கிறவரை படிக்க வச்சு மார்க் எடுக்கிற வாத்தியார், எதுவுமே தெரியாதவருக்கு நடத்துகிறது தானே வாத்தியார். அந்த வேலையை நான் சிறப்பாக செய்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு எதுவுமே தெரிலங்கல, உங்களுக்கு தெரிஞ்சது தான், அது சரியாக தெரில, முறைப்படி தெரிலன்னு தான் சொல்ல வரேன். ஸோ பார்த்துக்காங்க, டிஸ்கிரிப்ஷனில் எல்லாரும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்காங்க. Thank you, thank you to all.